இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைவு பெற்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வரவேற்கும் வகையில் திருவாரூர் மாவட்ட காவல்துறை சார்பில் திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் மற்றும் காவல்துறையினர் இணைந்து புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு வண்ண பூக்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கேக்கை வெட்டி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்றார். தொடர்ந்து அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்து இனிப்புகள் பரிமாறப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் இவ்வாறு தெரிவித்தார்.
திருவாரூர் மாவட்ட காவல்துறை சார்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக இருக்க திருவாரூர் மாவட்ட மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக மாணவர்கள் அவர்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும். அதுபோல இளைஞர்களுக்கு அவர்களுடைய கனவான நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும். அதுபோல வயோதிகர் வயோதிகர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்கள், வயதானவர்கள் அவர்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். இதுதான் எங்களுடைய காவல்துறையுடைய ஒரு இந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள். அதுபோல மேலும் நம்ம சொல்றது என்னன்னா, இந்த போதைப் பொருள் பழக்கத்தை வந்து இளைஞர்கள் அடியோடு இன்றைக்கு எப்படி நம்ம இன்னையிலேருந்து நான் மது குரு குடிக்க மாட்டேன் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க, சபதம் போடுவாங்க. அதுபோல எந்தவித போதை பழக்கத்தையும் நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று இந்த தருணத்தில் அவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுபோல நம்ம விபத்துகள் வந்து கணிசமாக குறைந்திருக்கிறது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை விட இருபத்தி நாலாவது மாவட்டத்தில் இருபத்தி நாலாவது ஆண்டுல. ஸோ இந்த ஆண்டும் மிகவும் விபத்து குறைந்த மாவட்டமாக திருவாரூர் மாவட்டம் இருக்க வேண்டும். அதற்கோசரம் நான் என்னன்னா, இரண்டு சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் ஹெல்மெட்டும், நான்கு சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் சீட்டு பெல்ட்டும் அவசியம் அணிய வேண்டும் இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு அவர்கள் இதற்கான உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் அனைவருக்கும் இந்த திருவாரூர் மாவட்ட காவல்துறை சார்பாக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.